Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மீனா வந்துட்டு இப்போ ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, அது இப்போ ஓகே ஆகிடுச்சு. ஒரு ஆர்டர் கிடச்சிருச்சு. அதுக்கு வந்து அட்வான்ஸும் பத்தாயிரரூபா வாங்கிட்டாங்க. அதை வந்து வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க, எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க, ஸ்வீட் கொடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முத்து வந்து இப்போ வந்துட்டு பிரியாணி போட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம், அந்த சந்தோஷத்தை கொண்டாடலாம், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் போட்டு கொடுக்கலான்னு ஐடியா பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பிரியாணி போடுறதுக்கு வீட்டுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாடகை பாத்திரம் முதற்கொண்டு பிரியாணி போடுற அண்டா எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, வாங்கிட்டு வந்துட்டாங்க. மீனா போயிட்டு கறி வாங்க போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு ஒரு கடைக்கு கூப்பிட்டு போகிறாங்க, நல்ல கடை அப்படின்ட்டு. அந்த கடையில் பார்த்தாக்கா நம்ம ரோகிணியோட மாமா இருக்கார்ல, டுபாக்கூர் மாமா, அவர் தான் அந்த கறி கடை வச்சுருக்காரு. அந்த கறி கடைக்கு போனோன்னா மீனாவை பார்த்தோன்னா ஒரு மூஞ்ச மூடிக்கிறாரு. ஒரு மூன்றரை கிலோ கறியை வாங்கி எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. ஆளை பார்க்கல, ஆனால் அவர் மீனாவை பார்த்துட்டாரு. மீனாவை பார்த்துட்டு அவர் ரொம்ப பயந்துட்டார். பயந்துட்டு ஆஹா, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை இதோட விடக்கூடாது, நம்ம நேராக ரோகிணி பாப்பாவை பார்த்து இந்த விஷயத்த சொல்லிவிடுவோம் அப்படின்ட்டு நேராக போகிறாரு. அங்கே அங்கே போயிட்டு சொல்கிறாரு, இதை மாதிரி வந்துட்டு சொல்கிறதுக்கு வித்யா வீட்டுக்கு போயிருக்காரு. இப்போ இந்த பிரச்சனையை இதோட விடக்கூடாது, திரும்ப திரும்ப இங்கேயே வந்து அவங்க கறி வாங்க வந்தால் மாட்டிக்குவோமே அப்படின்ட்டு. இந்த பக்கம் பிரியாணி போட்டு பயங்கரமாக பிரியாணி வாசம் தூக்குது. ஆனால் மனோஜும் நம்ம விஜயாவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா விரதம் இருக்காங்க. அவங்க தான் இந்த செய்வன கோளாறுக்காக விரதம் இருந்து விரதம் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் விஜயாவுக்கு கடுப்பு தாங்க முடியல. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் பிரியாணி வீட்டில் பிரியாணி போட்டு அமக்கலமாக இருக்குது, இந்த நேரம் பார்த்துட்டு விரதம் இருந்தாக்கா எப்படி இருக்கும், டென்ஷன் ஆகி உட்காந்துருக்காங்க. ரோகிணியெல்லாம் சாப்பிட்றாங்க, எல்லோரும் சாப்பிட்றாங்க, எல்லாம் ஆக ஓகன்னு பாராட்டிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இது நடந்துக்கிட்டு இருக்குது. வி அங்கே போய் பார்த்தீங்கன்னா இப்போ மறுநாள் ஆயிடுச்சு. மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரோகிணியை போய் பார்க்க அவர் போயிருக்கார். அந்த கறிக்கடைக்காரர் இருக்கார்ல, ரோகிணியோட மாமாவாக நடித்தார்ல அவர், அங்கே வந்து இதை மாதிரி சொல்கிறாரு, நான் ரொம்ப நாள் வந்துட்டு இது இப்போ நான் மாட்டிக்கிட்டேனாக்கா நான் உண்மையை சொல்லிவிடுவோமா அப்படின்னு. ரோகிணி சொல்கிறாங்க, நீங்கள் வேறு இடத்துல போய் கடையை மாற்றிக்கோங்க, வேறு ஏரியாவுக்கு போயிடுங்க அப்படின்ட்டு. நான் காலங்காலமாக அந்த பரம்பரை பரம்பரையாக அந்த இடத்துல தான் கறி கடை வச்சுருக்கேன், என்னாலெல்லாம் நான் அதெல்லாம் அங்கே தான் எங்கள் சொந்தக்காரவங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க எல்லோரும் அங்கே தான் இருக்காங்க, என்னாலெல்லாம் கடையெல்லாம் காலி பண்ணிட்டு போக முடியாது, நீங்கள் ஏதாவது சொல்லி இந்த பிரச்சனையை முடிவு நீ முடிவு கட்டுங்க. நான் முத்துக்கிட்ட மாட்டுற வரைக்கும் ஒன்றும் கிடையாது, முத்து கையில் மாட்டிட்டேனாக்கா கண்டிப்பாக நான் உண்மையை சொல்லிவிடுவேன், உன்னை பற்றியா நீ நடிக்க சொன்னதை நான் சொல்லிவிடுவேன், நான் வந்து அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, அதை சொல்ல தான் இங்கே வந்தேன்னு சொல்லிவிட்டு அவர் போயிட்டார். இப்போ ரோஹிணிக்கு ரொம்ப ப்ரெஷர் தாங்க முடில. இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்து வேறு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறான், அம்மா உங்கள் வீட்டுக்கு எப்போ என்னை கூப்பிட்டு போவீங்கன்னு கேட்குறான். வெயிட் பண்ணுப்பா, சீக்கிரமே கூப்பிட்டு போகிறேங்கிறாங்க. ரோஹிணிக்கு வந்துட்டு இந்த பிரச்சனையை நினச்சி அழுவுறதா சிரிக்கிறதானே ஒன்றுமே தெரில. அவங்க வித்யாட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என் வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் நினச்சா எனக்கு சிரிக்கவும் தோணுது அழுவும் தோணுது, என்ன பண்ண போகிறேனே தெரில, தலைக்கு மேலே அவ்வளோ பிரச்சனையை வச்சுட்டு உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் என்னென்னா மீனா வந்து விசிட்டிங் கார்டு அடித்து கொடுத்துட்டாரு நம்ம முத்து.
அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பிஸ்னஸில் ஃபஸ்ட்டு இப்போ தான் அடி எடுத்து வைக்கிற, கையில் எல்லார்ட்டையும் வாயாலே போய் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இந்த கார்டை கொடுத்தீனாக்கா அவங்கவுங்க ஆர்ட்ரு வேணுங்கிறவங்க சொல்லுவாங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு சவாரி வரவங்கள்ட்டலாம் கொடுக்குறேன், நீயும் உனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுன்னு விசிட்டிங் கார்டு அடித்து கொடுத்துட்டாரு. மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை மாதிரி ஒரு புருஷன் கிடச்சதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும், நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லி பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கார்டை கொண்டு போய் கோயிலில் சாமி காலில் வச்சு வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு கோயிலுக்கு போகிறாங்க. இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. இப்போ மனோஜிக்காக வேண்டி விஜயா வந்து விரதம் இருந்துக்கிட்டு இருக்காங்க தீ சட்டி எடுக்கிறதுக்கு. அவங்க விருப்பம் இல்லாமல் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க, வேறு வழி இல்லாமல். மனோஜும் இருந்துக்கிட்டு இருக்காரு. முட்டை மந்திரம் யாரோ வச்சுட்டாங்க, செய்வனை எடுக்கணுன்னா விரதம் இருக்கணும்னு அவரும் விரதம் இருந்துட்டு இப்போ கோயிலில் போயிட்டு அந்த செய்வனை கோளாறு எடுக்கிறதுக்கு அவங்க விரதம் இருக்காங்க. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.